இந்த பாமர மக்களுக்கெல்லாம் பரியழகக்கூடிய கர்த்தாதான் இந்த இடத்துல இந்த எல்லையில உட்கார்ந்து இந்த மக்களுக்கெல்லாம் அருள் பாய்க்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அம்மா அனுகிரகத்தினால அவங்கள நம்பி என்னை இதுல புதைச்சி 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நான் இருக்க போறேன்.
ஆஹா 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 ஆஹா.
எங்க அம்மா பேரை சொல்லி,
அம்மாளுடைய பேரை சொல்லி அஷ்டபுஜ காளி.
எங்க அம்மா சித்து விளையாட்டு ஆடினாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அம்மா அனுகிரகத்தினால நான் இறங்க போறேன்.
ஆமாங்க. எப்பா எனக்கு நீ இறங்குறதோ அதெல்லாம் இல்ல, ஊர் ஊரா போய் பம்படிக்கிற சிலம்பாடுற, இந்த ஊர்ல வந்து நீ மண்ணு வாங்குறிய, அதான் எனக்கு ரொம்ப பேராகுது.
ம் ஆமா. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க அம்மா கொடுத்து எங்க அம்மா நான் வந்து எங்க அம்மாவுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா.
இந்த இடத்துல நான் அப்படி செய்யணும்.
அப்படி இந்த அஷ்டபுஜ காளி சிலம்புகார தம்பி, அஷ்டபுஜ காளி இந்த இல்லத்திலே அருள்பாலித்து உண்மையானால் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ இல்ல வெடிகிற வரைக்குமோ நீ 5 நிமிஷம் 10 நிமிஷம் அட 2 செகண்ட் உள்ள உள்ள.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஐயா இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்.
ஆமாங்க
நீ இவருக்கு வந்தான் அப்ப நிகழ்ச்சி பண்ணலாம் பார்த்தா பண்ண முடியல.
ஆமாங்க. ஆமா.
அது ஆச்சு பத்தியா? அதனால இவரும் அதை மாத்திக்க போறாரா?
நீ வரல, அவரு வரல.
எங்க அம்மா கை விட மாட்டாங்க, எங்க அம்மா கை விட மாட்டாங்க. அதனால அம்மாவை நம்பி ஒரு பாட்டை பாடுங்க, நான் சிறப்பா இதுல இறங்கி பாக்குறேன்.
சிலம்புகார தம்பி, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அம்மா அம்மா கற்பகமே உனை நம்பி என்னை பாரம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென போற்றும் எம்மை கண் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கதியன போற்றுகின்றோம் கண்பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்டிரம் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்டிரம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்டிரம் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்டிரம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
பாடு.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. கதியென போற்றுகின்றோம் எதிர்காலமா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல்.